ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறாங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அரிசியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க. இப்போ இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இந்த வெல்லத்தை வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தாலே போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்ச அரிசி நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4 ஏலக்காவும் சேர்த்துருக்குறாங்க. இப்போ ஒரு பல்ஸ் போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிற ஒரு வாழைப்பழத்தை நான் சேர்த்துருக்குறேங்க. அதையும் ஒரு தடவை பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தையும் வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு இந்த மாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், இப்போ அதுவாக மேலே எலும்பி வருது. இப்போ நம்ம கரண்டியை வச்சுட்டு திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இது நல்லாவே வெந்திருக்கு. நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.